பண் மண் பெண்ணாசை மண்ணாசை பொருளாசை அத்தனை வெறுத்து அவர் யோக நிலையில் அமர்ந்தார்.
வெறுத்து ஆமாங்க.
யோக நிலையில் அமர்ந்திருக்கும் போது உன்னுடைய காமமானது உன்னோடு கட்டுப்படுத்த விட முடியவில்லை.
போது முடியவில்லை.
அப்போது உள்ள சத்தமா பாரு, கட்டுப்படுத்த முடியவில்லை.
ஆ முடியவில்லை.
அப்போது அந்த யோக நிலையில் இருக்கும் போது பிடித்து காமத்துக்கு இச்சைக்கு அழிக்கும் போது அவருக்கு கோபம் வந்து, அடி சண்டாளி படுபாவி, என்னால் முடியாது, நான் ஏச கோரி தவம் இருக்க போகிறேன், யோகத்தில் அமர்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது என் காம வெறியை அடக்கி விட்டு நீ யோகம் செய்ய செய்யுங்கள், அதோ தியானம் செய்யுங்கள் அப்படின்னு உரைக்கும் போது அந்த முனிவருக்கு கோபம் வந்து, எப்போது நீ முனிவர் என்று வாரு பாராமல் நான் யோகத்தில் அமர்ந்த பிறகும் காமத்துக்கு அழைத்தாயோ நீ பெரிய ராட்சசியாக மகிழ்ச்சியாக போக வேண்டிய கடவுள் அப்படி என்று சாபம் கொடுத்தான்.
போது ஆ ஆமான். ஆ ஆமான். ஆ சொல்லும்போது ஆ சரி. ஆ கோவம் ஆ ஆமான். பிறகும் ஆ போக கடவது சாபம். சரிங்க. சரி.
மகிழ்ச்சியா நீ எதிர்க்கு நின்னையே நீ நான் சண்டை போட்டுமே, அங்க என்ன நடந்தது தெரியுமா?
ஆ ஆமான். ஆ
அடி மங்கா யாரே எந்த கைவாளினாலே, மங்கா யாரே எந்த கைவாளினாலே இந்த மண் மீது நீ விழுந்து மடிந்த போது
ஆகினாலே மண் மீது நீ விழுந்து மனித போது
உன் அங்கம் அது நொந்தழுது விட்ட கண்ணீர், உன் அங்கம் அது நொந்தழுது விட்ட கண்ணீர் அது அமுத நீர் என்றுமே பேருமிட்டு.
விட்ட கண்ணீர் விட்ட கண்ணீர் அமுதமே என்று பெருமிட்ட
அப்போது நான் உன்னை கொன்ற போது நீ நொந்து இந்த பூமியில இறந்து அழுத கண்ணீர் விட்ட கண்ணீர் ஒரு ஆறாக சென்றது.
ஆ சரி. கண்ணீர் சரி.
அந்த ஆறுக்கு பேர் தான் ஐதா நதி, அமுத நதி.
ஆ ஐதா நதி, அமுத நதி.
அந்த அமுத நதி அது அந்த கண்ணீர் போனதும் உனக்கு ஆர்வம் அதிகமாகி நீ மலை போல் உன்னுடைய உருவம் பெருத்து கொண்டே இருந்தது.
ஆ ஆமான். ஆ ஆமான். சரி.
அப்போ நான் தாண்டவம் ஆடினேன் உன் மீது ஏறி தாண்டவம் ஆடி பெரிய பாறையை தூக்கி உன் மீது வைத்தேன்.
ஆ ஆமான். வைத்தாய்.
அந்த உருவம் பெருக்காத அளவுக்கு இன்றைக்கும் அதோ என்னுடைய பக்தர் பிற்காலத்தில் எப்பயும் சரி அதோ சபரிமலை போகும்போது அந்த ஐதா நதி அமுத நதி,
ஆ ஆமான். ஆ சரி. ஆ போகும்போது ஆ அமுத நதி.
அந்த மகிழ்ச்சி ஐதது அமுத நதின்னு ஐயப்பன் பேர் வைத்தான்.
ஆமான். சரி.
அந்த அமுத நதியில் முழுகி அதுல ஒரு கல் எடுத்து அந்த மகிழ்ச்சியோட உடம்பு இருந்த இடம் தான் கல்லடை குன்றம்.
முழுகி ஆ சரி.
அந்த கல்லடங்குன்றத்தை வைத்து விட்டு போக வேண்டும்.
வைத்துவிட்டு ஆ ஆனால்
ஆனால் என்னை திருமணம் செய் செய்து கொள்ளுன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
அப்ப மகிழ்ச்சி இப்போ உன்னுடைய உருவம் அழகான உருவம் வந்த பிறகு மஞ்சா மாதா என்று உனக்கு பேருமிட்டேன்,
ஆ ஆமான். ஆ
மஞ்சமாலா என்று நான் உனக்கு பேருமிட்ட
மஞ்சா மாதா என்றுமே உனக்கு பேருமிட்டேன்.
பேருமிட்ட
மங்கை யாரே உலகம் உள்ளோர் உண்டானையும் எந்தனையும் போற்றுவாரு என்று வாராய்.
உந்தன் ஐயா
இன்று முதல் உனக்கு மஞ்சமாதா, ஆனால் என்னை திருமணம் செய்து கொள் அப்படின்னு உரைக்கின்றாயே, நான் இந்த ஜென்மத்தில் திருமணம் செய்ய செய்ய மாட்டேன்.
ஆ சரி. ஆமாங்க. ஆ ஏங்க?
யாரு கேளு, நான் யார் ஆள் தெரியுமா?
ஏன்? சரி. ஆ
நான் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பிறந்தவன் இல்லை.
ஆமாங்க.
நான் பிறந்ததோ அரிக்கும் சிவனுக்கும் பிறந்தேன்.
ஆமாம். ஆமாங்க.
எப்படி பர்ணகாபுரி ஆண்டவருக்குரிய பத்மாசூரன் என்று ஒரு சூரன் இருந்தால் அந்த சூரனா பரமக்கடவுளிடம் என்னுடைய வலது கரத்தை யார் சிரசில் வைத்தாலும் பற்றி எரிய வேண்டும் என்று அப்போது வரம் வாங்கியிருந்தான்.
ஆ இருந்தால் ஆ ஆமாம். ஆ
அப்போது பரமக்கடவுள் வரம் கொடுத்தார்.
சரி.
வரம் கொடுத்தது மெய்யோ பொய்யோ என்று அந்த பரமக்கடவுளை தெரித்து நான் பத்மாசூரன்.
ஆ
அப்போது ஓடினார் ஓடினார், ஓட முடியாமல் திகற்றி ஐவேளம் காட்டிலே ஐவேளம் காயாக தொங்கினார் பரமக்கடவுள்.
ஆமாம். ஆ சரி.
அது அறிந்த நாரதர் பார்வதியிடம் உரைக்க, பார்வதி அம்மனோ பகவானிடம் உரைக்க, பகவானோ மோகினியா சென்று அந்த சூரன் முன்னாடி நடின நாட்டியம் ஆடும் போது அந்த சூரனோ பரமனும் போனாலும் போகட்டும், இந்த பாவையால் வந்துமே சேரட்டும், ஆண்டி பரமனை அப்புறம் பார்க்கிறேன் அப்படி என்று அந்த மோகினி மீது ஆசைப்பட அந்த மோகினியால் பார்த்தால், ஏ பத்மாசூரா, நீ ரெண்டாயிரம் வருட காலமாக தவம் இருக்கிற, உன் மேல அசுத்தமா இருக்குது, நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லும் போது நாலு திக்கிலும் சென்றால் அந்த பகவான் அருளால் எங்கேயும் தண்ணி இல்லை.
ஆ உரைக்க. ஆ உரைக்க. ஆ சென்று ஆடும்போது ஆ போகட்டும், ஆ பார்க்கிறேன். ஆ சரி. ஆ ஆமா. ஆ இருக்கிறாய். ஆ சரி. ஆமா. ஆ அருளால் தண்ணி இல்ல.
திரும்பி வந்தான்.
சரி.
அப்படி குளிக்காட்டால் அந்த தோஷம் கழிய வேண்டுமானால் ஆத்தாங்குளமும் மாத்தாங்குளம் இல்லை தண்ணீர் இருக்கும், அந்த தண்ணியை தொட்டு தலையில் வைத்தால் தோஷம் நீங்கிவிடும் அப்படி என்று உரைக்க மதி கெட்ட சூரனோ எதி கெட்டு போய் தண்ணீரை தொட்டு வைக்க தலைக்கு தானே பத்திருந்தான் பத்மாசூரன்.
ஆனால் ஆமா நீங்க உரைக்க சூரனும் ஆ அப்படிங்களா?
அப்போது பகவான் பரமக்கிழவன் அழைக்க பரமக்கிழவன் பார்த்தார், இந்த பத்மாசூரன் தான் பகவான் உருவத்தில் வந்திருக்கிறார் அப்படின்னு உரைக்க, கிடையாது அந்த பத்மாசூரனை கொன்று விட்டேன் அப்படி என்று சொல்ல பகவான் நீ இந்த உருவத்தில் எப்படி கொன்றாய் என்று கேட்கும் போது நான் மோகினி உருவத்தில் கொன்றேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போது பார்த்தார் அந்த உருவத்தை காட்டுன்னு சொல்லும் போது அந்த மோகினி உருவத்தை காட்டும் போது அந்த பரமக்கடவுளுக்கு ஆசை அதிகமாகி விந்திக்கு கடினமானது.
சரி. ஆ சரி. வந்திருக்கிறார். ஆ ஆ ஆமா. ஆ சரி. ஆமாங்க. ஆ சரி. காட்டும் போது ஆகி ஆமாம்
இந்த பாராகிய பூமியிலே பரமக்கடவுள் விந்தானது விழுந்தால் பற்றி எரிந்துவிடும் என்று பகவான் கரத்தில் தாங்க அந்த அரிக்கு சிவனுக்கும் கையிலே பிறந்த கையனாரப்பன் ஐயனாரப்பன் என்று போன பிறவி.
என்று தாங்க. ஆமாங்க.
அப்போது உத்தரமகாரிஷி வனத்திலே தவம் செய்திருந்தார்.
சரி. ஆ ஆமாம்.
அவரிடம் போட்டுவிட்டு பகவானும் பரமக்கடவுளும் சென்று விட்டார்.
ஏ
அந்த உத்தர மகாரிஷி வளர்த்து அதோ மலையாளம் சென்று மலையாள கண்ணியை சிறைபிடித்து திரும்பி வந்தேன்.
சென்று விட்டார். ஆ சரி. ஆமாங்க. வந்தாய்.
அதோ வேள்வி நாதர் ஏகத்தில் பிறந்த பூரணி பொற்காலையை திருமணம் செய்தேன்.
பிறந்த சரி.
அப்போ திருமணம் செய்யும் போது அந்த வேள்விநாதரை பார்த்தார்.
போது பார்த்தார்.
அப்பா ஐயனாரப்பா, இந்த ரெண்டு பெண்ணு ரெண்டு கண்ணாக பாவிக்க வேண்டும், ஒருவருக்கு இன்பத்தையும் ஒருவருக்கு ஒருவருக்கு துன்பத்தையும் கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்ல, அப்போது அழகு வாய்ந்த ஒரு பூரணி, அந்த பூரணிக்கு நான் அழகா ஆசையை கொடுத்து பொற்காலைக்கு மறுத்தேன்.
ஆ ஆமா. ஆமா. ஆ சொல்ல பூரணி ஆ ஆமாம்.
அப்போது பொற்காலையானவள் வேள்விநாதரிடம் போய் உரைக்கும் போது வேள்விநாதர் பார்த்தார், எப்போது ஒரு பெண்ணுக்கு இன்பத்தையும் ஒரு பொண்ணுக்கு துன்பத்தையும் கொடுத்தாயோ நீ மீண்டும் இந்த பாராகிய பூமியில குழந்தையாக ஜலிக்க வேண்டும்.
ஆ உரைக்கும் போது பார்த்தார். கொடுத்தாயோ? சரி.
குழந்தையாக ஜலித்து மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை அத்தனை வெறுத்து பிரம்மச்சாரியாக வர வேண்டும், மானிடரோடு வாழ்ந்து அதுக்கு அப்புறம் தேவராக வேண்டும் அப்படி என்று ஆக வேள்விநாதர் கொடுத்த சாபம்.
ஆமாங்க. வெறுத்து ஆ சரி. ஆக வேண்டும் என்று ஆ
நான் இப்போது போன ஜென்மத்தில் ஐயனாரப்பன், இப்போது மணிகண்டனாக வந்திருக்கிறேன்.
ஆமா. சரி.
இன்னும் கொஞ்ச நாள்ல நான் ஐயப்பனா சபரிமலைக்கு போவேன்.
ஆ ஆமா.
அங்க கீழ்ப்புறமாக மாளிகைப்புறத்து அம்மன் மஞ்ச மாதாவாக நீ அமர்ந்திரு. உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமானால் எந்த வருடத்தில் கிடையாது, எந்த ஒரு நாளையிலும் கன்னிசாமி வராமல் இருந்தால் அன்னைக்கு நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
அமர்ந்திருக்கணும். ஆனால் ஆமாம். ஆ நாளையிலும் இருந்தால் அப்படிங்களா சாமி? இங்க யாருன்னா கன்னிசாமி இருக்காங்களா? இருக்காங்களா? இந்த வருஷம் முடியாதா?
அமர்வாய்.
ஓ நாளைக்கு கூட போடா.
ராமதாசன்
பெரியப்பா
எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா.
அப்ப இருந்தா ஆட்டக்காரங்க ஆடினாங்க.
ஆ
தாய் தாய்
என்ன உள்ள காப்ரா?
அப்ப இருந்தா ஆட்டக்காரங்க ஏமாத்தி ஆடினாங்க.
ஆமாங்க.
எப்படி ஏமாத்தி ஆடினாங்க?
ஏ ஆமா.
ஐயப்பன் போனாரா, அங்க புலி குட்டி இருந்துதான், பாம்பு வந்துதான், பாம்பை கொத்து கொத்த போச்சான், இவர் வெட்டினாரா, அந்த புலி புலி குட்டி பூரா இவரை பழகி வச்சிருந்து தாய் வர பார்த்து சத்தி வாங்கி அனுப்பிச்சாரு.
ஆ ஆமா.
கிடையாது. அந்த காலத்துல நம்பினாங்க. ஏன்னு கேளு, அந்த காலத்துல விலைக்கு ஏற்றி வச்சுட்டு அடுப்புக்கு நெருப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பட்டினியா படுத்திருந்தாங்க.
ஆ ஆமா. ஆமாங்க.
ஆனா இந்த காலத்துல பூரா கம்ப்யூட்டர் உலகம், அதெல்லாம் தப்பு.
என்ன என்ன? ஆ
இந்த மகிழ்ச்சியை கொள்வதற்காக தேவர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒத்தாசை செய்தார்.
ஆஹா. சேர்ந்து ஆஹா.
ஏன்னா தேவர் அவ்வளவு ஒரு சித்திரவதை செய்தார் இந்த மகிழ்ச்சி.
ஆமா.
இந்த தேவர்களை அந்த மகிழ்ச்சியை கொன்று தேவர் இக்கிட்ட தீர்த்தபடினால் தேவேந்திரனே தாய் தாய்ப்புலியாக, எப்படி தேவேந்திரனே தாய்ப்புலியாக முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிகள், கிண்டல் கிம்பர் சித்தி வித்தாந்தர் அனைவரும் குட்டி புலியாக மாறுகிறார் மாறுகிறார் மாறுகிறார்.
ஆஹா. ஏ சபாஷ். தேவேந்திரனே தாய்ப்புலியாக. ஆஹா. ஆமாங்க. ஆ மாறிவிட்டோம்.
அந்த வானவர் கூலியுமாக நானாது ஏறி போக, அந்த வானவர் புலியுமாக நானாது ஏறி போக என வாட்டம் செய்த நாட்டு மக்கள் பறந்தலாகினார்.
எம்மா புலி புலி புலி.
ஐயோ
ஓடியாந்துரு. ஐயோ ஐயோ ஐயோ, அப்படி பாரு.
விடாத விடாத.
ஐயோ புலிடி, எல்லாம் எல்லாம் அம்மா
புலி வந்துட்டியா?
தேவர்களை ஒரு புறமா அமருங்கள்.
ஏண்டி இதுல இதுலயும் கூடுவான்னு நினைச்சேன்.
அம்மா, ஐயோ
புலி கூட்டம் எல்லாம் ஓட்டின்னு வராண்டி.
ஏம்மா
கழுத்து பார்த்து சாவுன்னு பார்த்தனே, சாவலியே அலமரமாட்டம் ஏஞ்சி ஏஞ்சி வந்து நிக்குது.
ஏம்மா புலிப்பால் புலிப்பால்.
எப்பா ஐயோ, நீ இப்படி ரெண்டு அடி எடுத்து வச்ச பாரு, எனக்கு வாழ்த்து வலி தீர்ந்து போச்சு. நானும் சின்னமா ஓட்ட ஓட்டமா ஓடி வந்து பார்த்தோம். அது உள்ள வேகமா போட்டுடாயப்பா.
போயிட்டடா.
பவுத்தோலி
நாங்களும் அப்புறம் ஆளை விட்டு கூட்டம் மணிகண்டர் வந்தானே கூட்டுவாங்கன்னு, அப்படி இல்லையே.
நீ கேட்காத போட்ட
ஆனா ஒண்ணு சின்னம்மா,
பவுத்தோலி எப்ப தீர்ந்து போச்சு.
ஆ
ஒரு நாலு நாளைக்கு ஏன் ஜாமாவுக்கு நீ தொடர்ந்து வந்து நான் இருக்கிறோம் பூரா புலியாவே மாறிவிடுவான்.
இது இது
எப்பா மணிகண்டா, எனக்கு இப்போ வகுத்து வலி தீர்ந்து போச்சு. இந்த புள்ளியெல்லாம் காட்டுக்கு அனுப்பு போட்டோம்.
தேவர்களே சென்று வாருங்கள்.
துரத்தி. வா, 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 வா. இல்ல, இது புலியா வெறிநாயா தெரியல.
எங்க வாடி, என்னடி அத்தனை சொல்லியும்
நான் என்ன சொல்றேன், கழுத்து பார்த்த சாவலியே, நான் ஒரு ஒரு பலனா போட்டேன்னு ஒண்ணு கூட பலிக்கலையே.
நீ என்ன
என் கஷ்டம் எனக்கு தெரியும். ஒரு குடும்பத்தை நான் கெடுக்க மாட்டேன், ஒரு குடும்பத்தை தாலி நான் இருக்க மாட்டேன்.
அதுதாண்டி உனக்கு பக்கத்துலயே வச்சுக்கிறேன்டி கோயிலா.
என்னை நம்பி
அதுக்கு தெம்பு. நான் என்ன சொன்னா, இன்னைக்கு உருப்படியான ஒரு காரியம் செய்யணும் நீ.
இதுல போனா மணிகண்ட ஒரே அடியா போயிடணும்.
அதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லு.
நான் என்ன சொல்றேன், உன்
ஆ.